கருத்துக்களை சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு அநாகரிகமான செயல்பாட்டுக்கு உங்கள் எல்லாத்துக்கும் கால் என்ன தொடக்கூடாது, என்ன தொடாதுன்னு சொல்றேன். என்ன தொடா அண்ணே, உங்க காலை தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன மன்னிச்சுக்கப்பா. அரசியல் பண்ண விரும்பல, மீண்டும் மீண்டும் சொல்றேன். நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குற இடத்துல உங்களுக்கு அவமரியாதை அசிங்கப்படுத்திட்டாங்க. கட்சிக்காரனா நான் பேசல, உங்களை அசிங்கப்படுத்துற அரசியல் சேர்த்து நான் மீண்டும் மன்னிப்பு கேட்டேன். என்ன வாழ்த்து போய் அதுக்கு குழந்தைங்க வச்சு குழந்தைங்க வச்சு அசிங்கப்படுத்துறேன், குழந்தைங்க வச்சு அசிங்கப்படுத்துறேன். அண்ணே, நான் ரொம்ப நாகரிகமான அரசியல்வாதி. என்ன அடிச்சாலும் முடிச்சாலும் உங்களுக்காக நான் எதையும் செய்வேன், புரியுதா? சைக்கிள் வாங்கி கிளம்புங்க. நான் கட்சி இரு நான் கட்சி பண்ணல கண்ணே, நான் கட்சி பண்ணல. நான் திமுக சொல்ல அதிமுக சொல்ல.
அனை- அனைவருக்கும் எனது அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தினை மீண்டும்.
அவர் சொல்றது நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு அநாகரிகமான செயல்பாட்டுக்கு உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கால் நீ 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 தொடக்கூடாது, என்ன தொடக்கூடாது, என்ன தொடாதுன்னு சொல்றேன். என்ன தொடா என்ன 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 விட நீ அண்ணே அண்ணே, உங்க காலை தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன மன்னிச்சுக்கப்பா. காலில் தொட்டு இங்க பாருங்க அண்ணே, நான் அரசியல் இருப்பா, அரசியல் பண்ண விரும்பல. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குறது எனக்கு தொடக்கூடாது. நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குற இடத்துல உங்களுக்கு அவமரியாதை அசிங்கப்படுத்திட்டாங்க. கட்சிக்காரனா நான் பேசல, உங்களை அசிங்கப்படுத்துற அரசியல் சேர்த்து நான் மீண்டும் மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்டேன். மன்னிச்சுக்க, என்ன மன்னிச்சுக்க, என்ன மன்னிச்சுக்க, என்ன மன்னிச்சுக்க, மன்னிச்சுக்க, என்ன மன்னிச்சுக்க. காலில் தொட்டு இங்க பாருங்க, நான் அரசியல் இருப்பா, அரசியல் பண்ண விரும்பல. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குறது எனக்கு தொடக்கூடாது. நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குற இடத்துல உங்களுக்கு அவமரியாதை அசிங்கப்படுத்திட்டாங்க. கட்சிக்காரனா நான் பேசல, உங்களை அசிங்கப்படுத்துற அரசியல் சேர்த்து நான் மீண்டும் மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு கேட்டேன். மன்னிச்சுக்க, என்ன மன்னிச்சுக்க, என்ன மன்னிச்சுக்க, மன்னிச்சுக்க. உங்களுக்கு உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் கண்ண, உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தலைமை ஆசிரியர் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேலும் இந்த நிகழ்ச்சிகளை அரசு நிகழ்ச்சியா செய்யாதீங்க. ராஜாவை பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவராக கூப்பிட்டீங்க, நான் வந்தேன். இப்ப நான் வந்தோடனே என்ன கேட்டேன் தெரியுமா? ஒன்றிய செயலாளர் எங்கன்னு கேட்டேன். ஒன்றிய செயலாளர் எங்கன்னு கேட்டேன். ஏன் ராஜா, என்ன ராஜா அசிங்கம், ஒரு வயசுக்கு தகுந்த நடந்துக்க வேண்டாம்.